அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபி தான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். கோதுமை வச்சு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய்யை வச்சு நம்ம இதை செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய ஒரு இந்த பர்ஃபி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு கிண்ணத்தில் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டோமா, அதே கப்பில் அரை கப் வந்து கடல மாவு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்க போகிறோம். பொடியான ரவை, குண்டான ரவை எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்தாச்சு. அடுப்பு வந்து சிம்மில் இருக்குங்க. இந்த ஸ்வீட் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். ஃபஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுக்கணும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணுங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, கரைஞ்சிடக்கூடாது, ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன். கைவிடாமல் வறுக்கணும் அவசியம் இல்லைங்க. ஆனால் வந்து வாசம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் வறுக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் விட்டு விட்டு கூட வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் வாசம்லாம் வரல. கடல மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே வறுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஸ்வீட்டில் பச்சை வாசனை வந்து நல்லாவே இருக்காது. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ தான் வாசம் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி ஒரு பத்து பாதாமை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்க்க போகிறோம். வாசம் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் சேர்க்கணும். பாதாமை நீங்கள் பாதாம் பதில் நீங்கள் முந்திரி இல்லைன்னா நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். இதையும் சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம் ரெண்டு நிமிஷத்துக்கு. இதில் வறுக்கிறது மட்டும்தாங்க இதில் வேலையே. இப்போ பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லாவே வாசம் வருது. கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. பச்சை வாசனை போய் நல்லா வாசம் வருது. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் தான் ஏலக்காய் தூள் சேர்க்கணும். இது நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் பால் எடுக்க போகிறோம். இந்த பால் வந்து முதவே காய்ச்சின பால் தான். ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மாவெல்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து மொத்தமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. நீங்கள் வேணுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பால் நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் திரும்ப கூட ஆன் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடணும். முடிஞ்சளவு கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கட்டிகள் விட தான் செய்யும். லாஸ்ட்டில் இதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். முடிஞ்சளவு கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பால் சேர்த்தாச்சு மொத்தமாகவே. இது நல்லா கலந்து விடணும்.
நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டேன், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நெய் நமக்கு தேவையில்லை. நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் பால் சேர்த்து கலந்து விடுறதா இருந்துச்சுன்னா நெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லா மாவுலையுமே நெய் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே கட்டிகளை நல்லா உடச்சி விட்டுடலாம். இந்த டைமில் ஈஸியாக நம்ம கட்டிகள் உடைக்க வரும். ஏன்னா நம்ம நெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சீக்கிரமாகவே உடைச்சிடலாம். பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குமே தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸி தாங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டேன். மணல் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும். இன்னும் அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் எதுவுமே இல்லை பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். மணல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லாவே சூடாக இருக்கும். இது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது லைட்டாக சூடு இருக்குது, கை பொறுக்கிற சூடு இருக்குங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்குறேன். நீங்கள் பால் பவுட்ரு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முதவே நம்ம பாதாம் அரைச்சி வச்சோம்ல, அதோட இன்னும் சேர்த்து கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். ஏதோ ஒரு நட்ஸ்க்கு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக தான் அதை சேர்க்குறோம். இது நல்லா கலந்து விடணும். இந்த மாவு வந்து சூடாக இருக்கு இல்லையா, இது கலந்து விடும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் நான் வந்து சர்க்கரை இருக்கு இல்லையா, ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை இவ்வளோ வேணாம் அப்படின்னா கம்மி கூட பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு ஜாஸ்தி வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இது சூடாக இருக்கனால உங்களுக்கு நல்லா கலந்து விட வரும். நெய் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கலந்து விடும் போது உங்களுக்கு நல்லா பிசைய வரும். உங்களுக்கு கரெக்டாக லட்டு பிடிக்கவும் வரும். இல்லைன்னா நீங்கள் பர்ஃபியாக கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பர்ஃபி மாதிரி தான் செய்ய போகிறேன். நீங்கள் லட்டு மாதிரி கூட இது பிடிச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நான் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு கலந்து விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக பிடிக்க வரும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ லட்டு மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பர்ஃபி ஷேப்புக்கு நம்ம கொண்டு வர போகிறோம்.
இப்போ ஒரு மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியில் கொஞ்சமாக நெய் தடவிருக்கேன். எடுக்கும் போது ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட குக்கி கட்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நீங்கள் வச்சு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். எந்த ஷேப்லலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லாவே வரும். இன்னும் கொஞ்சம் உடச்சி அழுத்தம் கொடுத்துட்டு கரெக்டாக ஷேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணியாச்சுன்னு இதை அப்படியே நம்ம டிமோல்ட் பண்ணலாம். லைட்டாக தட்டினீங்க உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், வந்துருச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்குல்ல. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.